பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் ஊஞ்சலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பில் வந்து இன்றைக்கி வந்து 100% மாணவர்கள் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அவங்கள சந்திக்கிறதுக்காக தான் இன்றைக்கி நம்ம சேனல் சார்பாக வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா விதத்துலேயும் வந்து இன்றைக்கி ஊஞ்சலூர் நம்ம ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பாக இருக்குது. மற்ற எல்லா ஸ்கூலை விட சிறப்பாக வந்துருக்கு. நாங்கள் போன தடவை வந்து சிறந்த எஸ்எம்சின்னு பிளாக் லெவலில் பேர் எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களும் வந்து நாங்களும் வந்து தலைத்தவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சிறப்பாக எல்லா மாணவர்களையும் வந்து ட்ரெயின் பண்ணி பக்காவாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதில் உங்களுடைய கடின உழைப்பு இருக்குது. அது வந்து எல்லாரும் மக்களெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் இனிமேல் தான் வந்து அவங்க யோசிப்பாங்க, பரவாயில்ல நம்ம ஊஞ்சலூர் ஸ்கூலில் வந்து ஒரு காலத்தில் ஒரு இதாக இருந்தது, இப்போ பரவாயில்ல சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் நல்லா ரீச் ஆகிட்டு இருக்குது. அதனால வந்து நமக்கு அட்மிஷனும் நிறைய வரும். சொன்ன மாதிரி வறுமையின் அடையாளம் இல்லை, பெருமையின் அடையாளம் அரசு பள்ளி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அந்த விஷயத்தை எல்லாருமே பண்ணியிருக்காங்க. இதுக்காக வந்து கடினமாக உழைத்த ஹெச்எம் அவர்களுக்கும் நம்ம ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கும் ரொம்ப சிரமப்பட்டு படித்த நம்ம மாணவர்கள் அவர்களுக்கும் நம்ம எஸ்எம்சி சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எனக்கு வந்து பேச்சே வரமாட்டேங்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி எல்லாமே சந்தோஷமான நாளாக இருக்குது. இன்றைக்கி இந்த வெள்ளி தான் நான் ஒரு புனித வெள்ளின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த வெள்ளிக்கிழமை சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வழக்கமாக எப்பவும் நல்லா பேசுவோம். இப்போ வந்து அந்த சந்தோஷத்தில் பேச்சே வரமாட்டேங்குது. எல்லாமே சந்தோஷமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, நமக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம், அது வெறும் பேச்சா மட்டும் இருக்கும். இது எல்லாமே செயல்படுத்தி அந்த செயலில் ஒரு வெற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ளபூர்வமான ஒரு சந்தோஷத்தை நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தான் ஸ்கூலுக்கு வெளியிலையும் பேரண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்கிறாங்க. ஊஞ்சல் ஸ்கூல் வந்து இன்னைக்கு சிறப்பாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சந்தோஷப்பட்டுருக்கிறாங்க. இந்த நிகழ்வு வந்து இன்றைக்கி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். சந்தோஷமா இருக்குது. எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றின்னு சொல்லி
சொல்லியிருக்கேன். இந்த ஸ்கூல் வந்து பிரைவேட் ஸ்கூலா இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலான்னு டிஃப்ரெண்ட்டே தெரியாமல் டீச்சர்ஸ் வச்சுருக்காங்கன்னு நான் முத முதல்ல எஸ்எம்சியில் வரும்போதே நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரியே தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்கு நிகராக ஒரு அரசு பள்ளி வந்து இயங்கிட்டு இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ஊஞ்சலூர் எஸ்எம்சியில் உறுப்பினர்களுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இதை நான் பெருமையாக நினைக்கிறேன். இந்த டீச்சர்ஸ் அரும்பாடுபட்டதுக்கு எங்களோட ஊஞ்சலூர் பேராட்சி மன்றத்தின் சார்பாக மிகுந்த மிகுந்த நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதில் மட்டும் இல்லை, இன்னும் வரும் காலங்களில் அனைத்து குழந்தைகளையும் மேலே கொண்டு வரணும். ஒரு நல்ல ஆசிரியர் கிடைச்ச குழந்தைகள் மட்டும்தான் வாழ்க்கையில் உயரத்துக்கு வர முடியும் அப்படிங்கிறதுக்கு நம்ம பள்ளி மாணவியும் ஒரு எக்ஸாம்பிள். இவ இந்த 10th மட்டும் இல்லை, இவ மேலும் மேலும் இன்னும் உயர்ந்த நிலை அடையணும். நம்ம எல்லாரும் இவளை பாராட்டலாம். இந்த பள்ளி ஆசிரியருக்கு எங்கள் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நன்றி.
எல்லா டீச்சர் ஆசிரியர்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு காலையிலேருந்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தனியார் ஸ்கூலில் பிள்ளைங்க வர்றது வேறு, அது வேறு. டியூஷன் போகிறது பணம் கட்டுறதுக்காகவே ப்ரெஷர் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஸ்கூலில் இந்த அளவுக்கு இருக்கிறது மக்களுக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு காலையிலேருந்தே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். +2 கூட அவ்வளோ ரிசல்ட் அவ்வளோக்கா யாருமே இது வரல. 10th போது எல்லாருமே கேட்குறாங்க. அது கடையிலேன்னு இருக்கும்போது ஊஞ்சலூர் ஸ்கூல் இந்த அளவுக்கு இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் பெருமையாகவே சொல்கிறாங்க. பிள்ளைங்களையுமே முடிஞ்ச வரைக்கும் இங்கே வந்து சேர்த்துறதுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் இல்லைன்னா இப்போ பிள்ளைங்க வந்திருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டுன்னு சொன்னோடனே நான் டீச்சர்ஸை மட்டும்தான் நினச்சேன். பிள்ளைங்க கூட படிக்கிறது வேற, படிக்காத குழந்தைங்களையும் படிக்க வைக்கிறது டீச்சர்ஸ்னால மட்டும்தான் முடியும், பேரண்ட்ஸ்னால கூட முடியாது. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் வரப்போகிற குழந்தைங்களையும் நீங்கள் இந்த அளவுக்கு வந்து மார்க் எடுக்க வைக்கணும். சந்தோஷம்.
ஒரு ரோல் மாடலாக இருக்கிற எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு மிகுந்த மிகுந்த நாங்கள் நன்றியும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க. 12th result அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து எங்க ஒரு நெகிழ்ச்சியான தருணமா இருக்கு. எங்க ஆசிரியர்களையும் சரி, என்னையும் சரி, இந்த பள்ளியையும் அவ்வளவு ஒரு ஆதரவோட நீங்க இருக்கிறீங்க. வேற எந்த ஸ்கூல்லையுமே இப்படி ஒரு எஸ்எம்சி இல்லைங்கிறத எனக்கு தெரியும். ஏன்னா எத்தனை ஸ்கூல் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கடவுளுடைய அனுகிரகம்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் மாணவர்களும் கொடுத்து வச்சவங்க இப்படி ஒரு பள்ளி மேலாண்மை குழு அமைஞ்சதுக்கு மென்மேலும் உங்களுடைய ஆதரவு எப்பவுமே எங்களுக்கு இருக்கணும். எது
கண்டிப்பாக இருப்பீங்க.
கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன், அவ்வளவுதான். ரொம்ப நன்றி. மகிழ்ச்சியான ஒரு ஆனந்த கண்ணீர் தான் இது, வேற ஒண்ணும் இல்லை.
எல்லாரும் கவர் ஆகுறாங்க சார்.
யார் யார் கை நடுக்கலின்னு பார்க்கலாம்.
நடுவுல வேணாம் விடுங்க.
இல்ல கூரை இருக்குது, தெரிச்சதுன்னா இப்படி வச்சுக்கலாம்.
பின்னாடி எலுமிச்சை பழம் இருக்கு, பார்த்து இது. இந்தாண்ணா, என்ன பின்னாடி எலுமிச்சை பழம் இருக்கு, பார்த்து இது.
பல வருடங்களா செயல்பட்டு.
வள்ளி அப்படியே நிறுத்தி சொல்லுங்க. இல்ல, அங்க போகல.